நான் ஒரு அருமையான ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா bullet mixie. இங்கே பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், புல்லட் மிக்சின்னு சொல்லி வாங்கியிருக்கேன். ஒரு மிளகு போட்டாலும் அரைக்கும், பட்டை கிராம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே எது சின்னதாக உடைக்காமல் போட்டாலே அரைச்சிரும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. நம்மளும் அது போல் ட்ரை பண்ணுவோம். ஒருவேளை அவங்களுக்கு தான் அரைக்குதா இல்லை நம்மளுக்கு அரைக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அங்கே இருக்கிறதுல ரெண்டே ரெண்டு கலர் தான், ஒன்று மெரூன், இன்னொன்று வந்து கோல்டன் கலர். இந்த மாதிரி ரெண்டு தான் இருந்துச்சு. நான் வந்து கோல்டன் கலர் வாங்கியிருக்கேன், இல்லை நான் வந்து மெரூன் கலர் வாங்கியிருக்கேன். இதில் வந்து என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாரு, ஜூஸரு, அப்புறம் இதுவுமே ஒரு ஜாரு தான். ஆனால் வந்து இதை வந்து நம்ம இதுவாக கப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஜூஸ் போட்டு அரைச்சிட்டு இப்படி எடுத்து நம்ம குடிக்கிறதுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஸ்டோர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வைக்கிறதுனா கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே நாலு கொடுத்துருக்காங்க. இதுதான் நிறைய இருக்குது. அதில் வந்து ரெண்டு ஜாரு தான் இருந்துச்சு, இதில் வந்து நிறைய ஜார் இருக்குது. இது கூடவே ஒரு ஜூஸரும் கொடுத்துருக்காங்க. ஜூஸரில் பார்த்தீங்கன்னா இந்த பிளேடு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இது போல் ரெண்டு இந்த மாதிரி பிளேடு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜ ரெண்டு இதில் கொடுத்துருக்காங்க. இந்த இங்கே ஒன்றும், இது இந்த மாதிரி பிளேடு ஒன்றும், அப்புறமா இந்த மாதிரி ரெண்டு பிளேடு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ஜூஸருக்கு வந்து இந்த விதையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியெல்லாம் போட முடியாது. ஆரஞ்சு, சாத்துக்குடி இந்த மாதிரி விதையெல்லாம் அரைப்பட்டுச்சுன்னா ஜூஸ் வந்து கசந்து போயிடும். அந்த இதெல்லாம் இதில் அரைக்க முடியாது. இந்த மாதிரி ஆப்பிள் போட்டுக்கலாம். அப்புறம் விதை இல்லாத பழங்கள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் போட்டு நம்ம இதில் ஜூஸ் போட்டுக்கலாம். அப்புறம் இதுக்கு இதுலலாம் பார்த்தீங்கன்னா ஏன் அப்படின்னா ஜூஸ் போட்டு இதில் ஊற்றிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி உள்ளே வச்சுட்டு எடுத்து குடிச்சிக்கலாம். இல்லை இது இப்படியே குடிக்கணும்னா கூட நம்ம குடிச்சிக்கலாம் அப்படின்றக்காக இந்த ஜார் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இது போல் நம்ம ஜூஸுகளை அரைச்சிட்டு ஏதாவது பழங்கள் போட்டு இதில் ஒரு டம்ளர் ஒருத்தருக்கு தேவையான அளவுக்கு நம்ம போட்டு ஜூஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி அரை இந்த மாதிரி போட்டு அரைச்சிட்டு இந்த மாதிரி கலட்டி எடுத்துட்டு நம்ம இப்படியே குடிச்சிக்கலாம். இல்லை ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா வச்சுக்கலாம். அதுக்கெல்லாம் மூடியும் கூட நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், மூடி கூட இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது ரொம்ப நாளாக நான் வந்து யூடியூப்பில் தான் இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு. சரி நம்ம போய் இங்கே கொடிசியா போனப்போ வந்து இது கிடைச்சவும் சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். இதில் வந்து அப்புறமா லஸ்ஸி எல்லாம் போட்டுக்கலாம், லஸ்ஸி போட்டு குடிச்சிக்கலாம். ஆனால் விதை இல்லாமல் என்ன ஜூஸ் எல்லாம் போட முடியுமோ அதெல்லாம் நம்ம இதில் தாராளமாக போட்டுக்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே போல் அவங்க வந்து எல்லாமே போட்டு போட்டு அரைச்சி அரைச்சி காட்டினாங்க நமக்கு. அந்த மாதிரி நமக்கும் அரைக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நாங்கள் கடையிலே கேட்டது அதுதான், நீங்கள் அரைக்கிறப்ப அரையுது, நாங்கள் அரைச்சா அரைகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டு வாங்கினோம். கண்டிப்பாக அரையும்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுமே இப்போ அரைச்சி பார்க்கலான்னு தான் நான் எடுத்து வச்சிருக்கேன். பாருங்கள், இவ்வளோ பெரிய பட்டை எடுத்து வச்சிருக்கேன். முதல்ல நம்ம மிளகு போட்டு அரைப்போம். அவங்க முதல்ல ஒரு மிளகு போட்டிங்கனாலும் நல்லா பவுடராக அரைஞ்சிரும் அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் வந்து மிளகு எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு மிளகு கூட போடுவோம். நம்ம ஆம்லேட்லாம் போட்டோம்னா மிளகு ஒன்று ரெண்டு தூள் பண்ணி இப்படி இப்படி தூவி விடுறது கரெக்டாக இருக்குல்ல. இந்த நான் ரெண்டு மிளகு போடுறேன், ஒன்று கூட வேணாம், ரெண்டு.
ரெண்டு மிளகு பவுட்ரு தூள் தூளாக ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அது ஒன்றும் அவங்க செஞ்ச மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நம்ம ரெண்டு மிளகு போட்டு அரைச்சோம். ஆனால் அவங்க அரைக்கிறப்ப எப்படி இருந்துச்சுன்னா அப்படியே மாவு மாதிரி சூப்பராக வந்து நிறைய விழுந்துச்சு. ஆனால் நமக்கு அப்படி இல்லை, கொஞ்சம் குருணை குருணையாக தான் இருக்குது. ஒருவேளை இன்னும் கொஞ்சம் நேரம் அதிக நேரம் அரைக்கணுமா என்னன்னு தெரில. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ஏலக்காய் ஒரு குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக போட்டு பார்ப்போம். பிரியாணி மசாலா அரைப்போமா, அப்போ இதுக்கு தேவையானது போட்டு அரைப்போம். ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குல்ல பிளேடு, இந்த பிளேடு போட்டு அரைப்போம். பவுடர் ஆயிருக்கு, இன்னும் கொஞ்சம் நேரம் அரைச்சிருக்கலாம். இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நேரம் அரைச்சி பார்ப்போம். இந்த அளவுக்கு தான் இருக்குது. இன்னும் நல்ல பவுடராக இருக்கணும்ல, நம்ம கரம் மசாலா பவுடர்லாம் எப்படி வலுவலுன்னு இருக்குது, அந்த மாதிரி அரைக்குதான்னு பார்ப்போம். ஸோ அவங்க சொல்கிறாங்க ஓடுறப்பயே எடுக்கலான்னு, ஆனால் நமக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதனால சுவிட்சை ஆஃப் பண்ணிகிட்டே எடுத்துக்கலாம். எதுக்கு கொஞ்சம் நேரம் ஓட விட்டு கொஞ்சம் அவ்வளோதான், இதுக்கு மேலே எல்லாம் பவுடர் ஆகலை இதுக்கு மேலே. அதே போல் இந்த மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு ஓட விட்டாலும் ஹீட் ஆகிறதில்ல. நான் ஒண்டர் செஃப் வாங்கியிருந்தேன். அதில் ஒரு செகண்ட், ஒரு இருபது செகண்ட் முப்பது செகண்ட் ஓடி இருந்தாலுமே இதெல்லாம் அப்படி ஒரு ஹீட் ஆயிரும். இங்கே பிளேடும் ஹீட் ஆகலை, இந்த பிளேடு ஹீட் இருக்குது, பிளேடில் வந்து ஹீட் இருக்குது, மிக்சியில் வந்து ஹீட் ஆகலை இன்னும். ஒருவேளை புதுசாக இருக்கிறதுனால அப்படி இருக்கா என்னன்னு தெரில. சரி, அடுத்து நம்ம வந்து பட்டையை போட்டு அரைச்சிருவோம். பெரிய பட்டை இது போடுவோமா? இதை வந்து இதில் போட்டு அரைக்கிறேன். இதில் தான் அரைக்கணும் அப்போ. ஆ, இது சூப்பராக இருக்குப்பா. ஒரு வேளை அதிகமாக இருக்கிறதுனால அப்படியா இருக்கா? இது பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ராக இருக்குது. இந்த குருணை குருணையாக தான் இருக்குது. ஆனால் பவுட்ரு வந்து இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நம்ம இதை இந்த பிளேடில் போட்டு அரைச்சிப்போம். இந்த இந்த மூடியில் இந்த பிளேடு கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ம் இந்த இந்த பிளேடு இந்த பிளேடு கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா அரைக்குது. அது அவ்வளோதான். இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் தேங்காயும் போட்டு அரைச்சி பார்ப்போம். நான் வந்து நம்ம அதிகபட்சம் தேங்காய் தான், தேங்காய் மசாலா தான் அதிகமாக அரைப்போம். அதில் தேங்காயை மட்டும் டெஸ்ட் பண்ணாமல் இருந்தால் எப்படி? அதனால் தேங்காயும் டெஸ்ட் பண்ணி விட்ருவோம். வலுவலுன்னு அரைக்கணும் தானே தேங்காய், அதனால தான் நல்லா தான் அரைச்சிருக்கு போல். இப்போ சூடாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த நல்லா அரைச்சிருக்கு. நம்ம எப்பயும் நார்மல் மிக்சியில் அரைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா பேஸ்ட் வந்து குழம்புக்கு நம்ம ஊற்றுற மாதிரி நல்லா அரைச்சிருக்கு. திப்பி திப்பியாலாம் இல்லை. அந்த முழுசு முழுசாக அரைக்கும் அரைக்காமல் அரைக்காம எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, சில உருண்டை உருண்டையாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா இருக்கு. சரி, அவ்வளோதான். சும்மா சும்மா அரைச்சி பொருளை வீணாக்க வேணாம்.
நான் வந்து யூஸ் பண்ணி பார்க்குறேன். பார்த்துட்டு உங்களுக்கு இது எப்படி இருந்துச்சு. நான் வந்து அதிகப்படியாக என்ன பண்ணுவேன்னா, நம்ம பிரியாணி மசாலா செய்கிறதுக்கு பவுட்ரு பண்ணுறதுக்கு எனக்கு சட்டுன்னு சின்ன சின்ன ஜார் வேணும் அப்படின்னு தான் யோசிப்பேன். ஏன்னா நம்ம ஒரு ஃபேமிலியில் பண்ணுறதுக்கு வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு இதே போல் தான் ரெண்டு ஏலக்காய் ரெண்டு கிராம்பு இதெல்லாம் போட்டு அரைப்போம். அதுக்கெல்லாம் ஏதாவது போட்டு நம்ம பெரிய மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு இருக்கிறப்போ அது வந்து பவுடரே ஆகாது. அதுக்காக தான் எனக்கு இது வேணும் அப்படின்னு தோணுச்சு. இது வந்து கோயம்புத்தூரோட பிராண்டு தான். கோயம்புத்தூரில் தான் இது வந்து தயாரிக்கிறாங்க. லக்ஷ்மி பிராண்டில் லைஃப் லைன் புல்லட் அப்படின்னு சொல்லிட்டு பேர் இதுக்கு. இங்கே காந்திபுரம், சேலம் இந்த மாதிரி நிறைய இடத்துல இவங்க வந்து கடை வச்சுருக்காங்களாம் அப்படிலாம் சொன்னாங்க. சரி நம்ம இங்கேயே கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வாங்கினோம். மூணாயிரத்தி இரநூறுவா இந்த மிக்சி. இதுக்கு எத்தனை ஜார் இந்த மாதிரி ஒன்று இருங்க, இந்த மாதிரி பிளேடு இருக்கிறது வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஜார் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஜார் கொடுத்துருக்காங்க. ஒரு ஜூஸர் கொடுத்துருக்காங்க. ஜூஸருக்கு நல்லா இது மாதிரி இதெல்லாம் நல்லா இருக்குது. ஜூஸர் வெளியில் ஜூஸ் வந்து வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு அதுக்கான ஒரு மூடி ஒன்று இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா மூடியெல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. இது வந்து அந்த ஜாரில் உள்ளது, சூப்பராக இருக்கும். இது வந்து இதோட மூடி இப்படி இருக்கும். நம்ம பழங்கள் எதனா போட்டுட்டு இப்படி அமுத்தி பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த இருக்கு பார்த்தீங்களா இதோட மூடி, இது வச்சிட்டோம்னா அது மூடிட்டு வெளியில் வராமல் இருக்கும். இந்த ஜூஸர் வந்து தனியாக எடுக்க முடியாது. அப்படி கலட்டுற மாதிரி இருந்தால் அதுக்கு வந்து ஏரோ மார்க் மாதிரி எதுனா கொடுத்துருப்பாங்கல்ல, அது எதுவுமே இங்கே கொடுக்கல. இது வந்து தனியாக வந்து இதை இது உள்ளே இருக்கிறத வந்து தனியாக கலட்ட முடியாது. இது அப்படியே ஃபிக்ஸட் தான். இப்போ இதுக்குள்ளே இதுக்குள்ளே தான் நம்ம பழங்களை போடுவோம். பழம் போட்டு சக்கையெல்லாம் உள்ளே தெங்கிரும், தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடும். இதோட பிளேடு தான் இதுக்கு வந்து பிரச்சனை. விதைகள் இருக்கிற பழங்கள்லாம் போட்டு இதில் அரைக்கிறது கஷ்டம். அதுவும் இந்த சாத்துக்குடி ஆரஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால இதில் கொஞ்சம் சிரமந்தான். மற்ற ஜூஸ் எல்லாமே இதில் போடலாம், ஈஸியாக இருக்கும். இனி வெயில் காலம் வரப்போதில்ல, நம்ம அப்பப்போ ஜூஸ் போட்டு நான் காட்டுறேன். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக அவங்க கடையில் சொன்ன மாதிரி நான் யூஸ் பண்ணி சும்மா காட்டியிருக்கேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன், அதை உங்களுக்கும் காட்டியிருக்கேன். இந்த மிக்சியோட விலை பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி இரநூறு. இந்த மிக்சி யாருன்னா வாங்கியிருக்கீங்க இல்லை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது எப்படி யூஸ் பண்ணுது, யூஸ் ஆகுது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.